Hi, welcome back to my channel. எதுக்கு இந்த வீடியோனா, ஒன்றுமே இல்லை, ஒரு க்ரீமை யூஸ் பண்ணிவிட்டு நான் என்னோடய ஸ்கின் கேர் வீடியோ போட்டேன் பார்த்துக்கோங்க. அதில் வந்து நான் சொல்லியிருந்தேன், ஒரு க்ரீம் யூஸ் பண்ணுறேன், அது நல்லா இருக்குது, ரெண்டு நாளே எனக்கு ரிசல்ட் தெரிஞ்சுதுன்னு சொன்னேன் பார்த்துக்கோங்க. அதை வந்து அதுக்கப்புறம் நான் அதை பற்றி சொல்லலை, வீடியோ வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த க்ரீம் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட அந்த ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் நான் அதை பற்றி வீடியோவே போட்டேன். இப்போ வந்து அது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், அது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் கிடையாது, நான் ரெடி பண்ணல, தயார் பண்ணல, நான் அதுக்கு ஓனரும் இல்லை, நான் பார்லர் வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட கொஞ்சம் ப்ராடக்ட் இருக்குது சேல்ஸ்க்கு. எப்படின்னா ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது ப்ராடக்ட் வைக்கலை, ஐடியாவும் இல்லை. வர்ற கஸ்டமர் வந்து எனக்கு இது இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அதுக்கு ஏதாவது க்ரீம் இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சொல்லி விடுவேன், அவங்க போய் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர் கேட்டது என்னென்னா, நீங்களே வாங்கி கொடுங்க அப்படின்னு. அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வாங்கி வாங்கி வச்சு கொடுத்தேன். அப்புறம் வந்து சரி ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நம்மளே வாங்கி வச்சிடலாம் சேல்ஸுக்கு அப்படின்னு வாங்கி வச்சது தான் skin care hair care product. சரி அதுலேருந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு சரி இருக்குன்னு அந்த வீடியோ போட்டு ஸ்கின் கேர் வீடியோ போட்டு நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு இருக்குன்னு சொன்னேன். இப்போ நிறைய பேர் அதை வாங்குறாங்க பார்த்துக்கோங்க. அது பிடிக்காத சில பேர் வந்து இப்படி ஒரு க்ரீமை போட்டு இப்போ எல்லோரும் வாங்குறாங்க கேட்குறாங்கன்னு ஒரு பொறாமையா என்னன்னு தெரில. அவங்களுக்கு வந்து அடுத்தவங்க ஒரு நல்லா வர மாதிரி தெரிஞ்சால் பிடிக்காது போல், வயிறு எரியும் போல் பேட் கமெண்ட் பண்ணுறாங்க. ஐயோ கடவுளை, க்ரீமை காமிச்சிட்டேன், நீங்கள் கூகுளில் போய் பாருங்கள் என்னென்ன இருக்குது, அதில் இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு. இன்னொன்று கேட்குறேன், கெமிக்கலாக கெமிக்கலான்னு கேட்குற இது சொல்கிறதெல்லாம் ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அது நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறது பார்த்து இது பண்ணி தான் யூஸ் பண்ணணும், ஓகே. இந்த உலகத்தில் நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே சொல்கிறேன், ஈவன் ஃபுட்டையும் சேர்த்து சொல்கிறேன். ஏதாவது ஒன்றில் கெமிக்கல் இல்லைன்னு எனக்கு சொல்லுங்கள் பாருங்களேன், சொல்லுங்களேன். ஏதாவது ஒன்றில் ஏதாவது ஒன்றில் சொல்லுங்கள், ஆதாரத்தோட சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். அப்படின்னு பார்த்தா அந்த உலகத்தில் நம்ம உயிர் வாழவும் முடியாது, எதுவும் வாங்கவும் முடியாது, எதுவும் யூஸ் பண்ணவும் முடியாது. அதுக்காக ஒரு கெமிக்கல் ஃபுல் ஆஃப் கெமிக்கல் ப்ராடக்டை கொண்டு உங்ககிட்ட காமிச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்க நான் சொல்லவே கிடையாது. அது நான் விசாரிச்சுட்டு நான் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நான் எப்படி பார்த்து வாங்குவேன்? எனக்கு ஓகே, நான் பார்த்து டீட்டெயில் எல்லாம் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஓகே நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் யூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட இருக்குது, நீங்கள் எல்லோரும் வாங்குங்கன்னு நான் சொல்ல கிடையாது. நீங்கள் என்கிட்ட நம்ம ஷாப்பில் சேல்ஸ்க்கு வச்சுருக்கேன், அதுக்கு ரெகுலர் கஸ்டமர் எனக்கு நிறைய இருக்காங்க. இன்னொன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு சில பேர் பொறாமையில் நிறைய ஒரு ஒரு சில பேட் கமெண்ட் வருதுன்னு வைங்களேன், அதை நான் பார்க்குறேன். ஆனால் இப்போ வந்து என்னைய பிடிச்சவங்க அந்த சிஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பேட் கமெண்ட்டை இக்னோர் பண்ணு ராஜி, எதுக்கு நீ அதை கண்டுக்கிற ரிப்ளை பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஒரு கோபம் வருது. கோபங்கிறத விட சரி அவங்க அவங்க ஒரு பேட் கமெண்ட்டாக எல்லோரும் பார்ப்பாங்க இல்லையா, ஒரு கிளியர் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருவோம், அதனால தான். வேற என்ன, ஐயோ நான் ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டே இருப்பேன், மறந்துடும். ஐயோ வீடியோ மண்டை கட்டாயிட்டோ, எப்படி இருக்குன்னு கூட தெரியாமல் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
அது மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிட்டாங்க, ஒரு வேளை இவ வந்து இந்த க்ரீமை விற்று பெரிய கோடீஸ்வரி ஆயிடுவாளோ ஆன்லைனில் விற்று அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில, பயப்படுறாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கு நிறைய கமெண்ட், இந்த கமெண்ட் நான் இந்த க்ரீம் நான் யூஸ் பண்ணேன், அது இல்லை இது இல்லை. ஐயோ கடவுளே, நான் என்ன சொல்கிறேன்னா நான் யூஸ் பண்ணேன், எனக்கு ரிசல்ட் இருக்குது, அதை தான் நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து எனக்கு நேரில் கஸ்டமர் அதை வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு திரும்ப அதை வாங்குறாங்க. அதை அந்த கான்ஃபிடென்ட் நான் யூஸ் பண்ணி எனக்கு வீட்லேயும் இப்போ எனக்கு சொந்தக்காரங்க எங்கள் ஃபேமிலிலையும் கொடுத்துருக்கேன், ஜென்ஸும் யூஸ் பண்ணுறாங்க, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, நேரில் வர கஸ்டமர் எல்லோரும் யூஸ் பண்ணி சொல்லவும் தான் நான் அதை ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக எல்லாருக்குமே சொன்னேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இதை நான் இன்னொன்று நினச்சிட்டு இருக்காங்க, நான் அந்த க்ரீமை விற்று தான் நான் பெரிய பணக்காரி ஆக போகிறேன் அப்படின்னு. அப்படி கிடையாது. எனக்கு நிறைய வேலை இருக்குது. நான் பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன், அப்புறம் ட்ரெஸ்ஸு நிறைய ஆர்டர் எடுத்து தச்சு கொடுத்துட்ருக்கேன் பார்த்துக்கோங்க. எனக்கு என் வேலையை பார்க்கவே டைம் கிடைக்க மாட்டேங்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை இருக்குது. யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். நான் பாட்டுக்கு டெய்லரிங் வீடியோ போட்டால் கூட எனக்கு கதை ஓடிக்கிட்டே இருக்கும். டெய்லியும் ஒரு வீடியோ ஒன்று தச்சு வீடியோ போட்டால் கூட எனக்கு பிரச்சனையே இல்லை. இந்த க்ரீமை விற்று தான் நான் வந்து வாழணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்ம கையில் உழைப்பு இருக்குது. துணி தச்சு டெய்லியும் ரெண்டு கவுன் உட்காந்து தைச்சா அழகாக ரெண்டாயிரரூபா எடுத்துகிட்டு போயிடுவேன், பிரச்சனையே இல்லை. அப்புறம் வந்து வேற என்ன, ஆமாம், மேக்கப்பு, ப்ரைடல் மேக்கப்புக்கெல்லாம் போயிட்டுருக்கேன். இப்போ லாஸ்ட்டு ஒரு மூணு நாலு மாதமாக ஹெவி ப்ரைடல் புக்கிங். இப்போ அடுத்து வந்து அடுத்து செப்டம்பர் வரைக்கும் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். ஏன் வேலை எனக்கு கரெக்டாக இருக்குது. க்ரீமை விற்று தான் நான் இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நான் ஓகே, என்னைய பிடிச்சி என்னைய வீடியோ பார்க்குறவங்க என்கிட்ட அவங்களால வாங்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் என்கிட்ட கேட்குறாங்க, அவங்களுக்கு நான் அனுப்புகிறேன். என்னைய பிடிக்கல அப்படின்னா என் வீடியோ பார்க்காதீங்க. என்னைய வீடியோ பார்த்து அதில் வந்து உங்களுக்கு ஃபேக்காக தெரிஞ்சுது அப்படின்னா தயவு செய்து பார்க்காதீங்க. என் வீடியோ பார்க்கவே நீங்கள் அவசியம் இல்லை, போயிட்டே இருங்க. என்னை பிடிச்சவங்க வீடியோ பார்க்கட்டும், என் மேலே நம்பிக்கை உள்ளவங்க எனக்கு அவங்க கேட்குறாங்க, நான் வாங்கி கொடுக்குறேன். நானும் சும்மா கிடையாது, இங்கேருந்து போயிட்டு வாங்கி தான் கொடுத்துட்ருக்கேன். இன்னொருத்தங்கள்கிட்ட வந்து இன்னொரு மும்பையிலேருந்து ஆர்டர் போட்டு இன்னொரு கடை மூலமாக நான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். அதுவும் வேலை தான். அது மாதிரி இது வந்து என்னோடய ஓன் ப்ராடக்ட் இல்லை. நான் பொய் சொல்லியோ உண்மை சொல்லியோ அதை விற்றே ஆகணுங்கிற அவசியம் எனக்கு கண்டிப்பாக கிடையாது. கே எனக்கு ரிசல்ட் இருக்குது. சரி, என்னை வீடியோ பார்க்குறவங்க, என்னை பிடிச்சி பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் நான் வாங்கி கொடுக்க, அதில் எனக்கு ஒரு ஒரு சந்தோஷமும் கூட, சரிங்களா? அது மாதிரி நான் ஒன்று சொல்லிட்டேன். ஒரு வீடியோ ஒரு க்ரீமில் பத்து அஞ்சு பத்து கிடைச்சாலும் அது எனக்கு ஓகே தான். அப்புறம் நான் பெட்ரோல் போட்டு அலையிறதுக்கு, கொரியர் அனுப்புறதுக்கு எல்லாத்துக்கும் கிடைச்சாலும் எனக்கு ஓகே தான். ஆனாலும் இதை வச்சு தான் நான் வாழுவேன்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. அது வந்து கண்டிப்பாக இல்லை. ஏற்கனவே நான் சொன்னது தான். அந்த டைமில் நான் எந்த வேலை பார்த்தாலும் எனக்கு காசு தான், நான் சம்பாதிச்சுட்டு போயிடுவேன். துணி தைச்சாலோ கடையை கஸ்டமர் அட்டன் பண்ணாலோ எந்த வே நிறைய வேலை இருக்குது. அதனால் தயவு செய்து உங்களுக்கு பிடிக்கலையா போயிட்டே இருங்க. உங்களை க்ரீம் நான் வாங்க சொல்லி கட்டாயப்படுத்தவே இல்லை. இது பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கேன். பேட் கமெண்ட் இப்போ பிடிக்கல, உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா போயிட்டே இருங்க. இன்னொரு வந்து தெளிவாக நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். என்னென்னா, சாரி, ரொம்ப லாங்காக பேசுகிறேன். ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க நிறைய பேசுகிறீங்க குறைச்சி பேசுங்க அப்படின்னு. ஒரு விஷயத்த ஒரு சோசியல் மீடியாவில் சொல்கிறோம், நாலு பேருக்கு சொல்கிறோம் அப்படின்னா தெளிவாக தான் சொல்லணும். அரையும் குறையுமா அவசரமாக இப்போ முழுசாக சொல்ல வேண்டியதை சுருக்கி ஷார்ட் ஃபார்மில் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் புரியாது. எனக்கெலாம் ஒரு விஷயத்த ஒரே டைமில் சொன்னாலும் எனக்கு புரியாது. அந்த மாதிரி தானே நிறைய பேர் இருப்பாங்க. தெளிவாக சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும். அப்படி ஷார்ட்டாக சொல்லிட்டோன்னா அவங்க அவங்களுக்கு டவுட் இருக்கும், அவங்க கேட்பாங்க, திரும்ப நான் சொல்லணும். அதுக்கு ஒரே வீடியோவில் லாங்காக சொல்கிறத பற்றி எந்த தப்புமே இல்லை. நான் இப்பவும் சொல்கிறேன், என்னைய பிடிக்காது, என் வீடியோ பிடிக்காதுன்னு தயவு செய்து பார்க்காதீங்க, போயிட்டே இருங்க, சரியா? இது சோசியல் மீடியா, இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் வீடியோ போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை பாருங்கள். தயவு செய்து டென்ஷனை கிளப்பிட்டு இருக்காதீங்க. ஐயோ கடவுளே.